தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்று 13/4/2025 இன்று பிரான்சில் செவரோன் என்கின்ற இடத்தில் வந்து செந்தமிழ் மாலை என்கின்ற நிகழ்ச்சியினை வந்து பிரான்ஸ் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினர் ஏற்பாடு செய்திருக்கணும். இந்த நிகழ்வுக்கான முழு வீடியோவை வந்து TOP Paris Tamil சமூக வலைத்தளங்கள் ஊடாக நீங்கள் பார்க்கலாம். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறிது நேரத்தில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு சில நிகழ்வுகளை என்னால் இந்த வலைத்தளத்தில் தர முடியும். நீங்கள் முழுமையாக பாருங்க. நன்றி, வணக்கம்.
தமிழர் புனர்வாழ்வு கழக பிரெஞ்சு பணியகம் பெருமையோடு நடாத்தும் செந்தமிழ் மாலை உயிர்த்தெழும் வேர்கள் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றது. அதன் முதல் நிகழ்வாக வாசலிலே அமைக்கப்பட்டிருக்கும் விளக்குகள் இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. இந்த நிறைகுட விளக்குகளை ஏற்றுவதற்கு செவரோன் மாநகர சபை முதல்வர் திரு ஸ்டீஃபன் புளோஷே அவர்களையும் தமிழர் புனர்வாழ்வு கழக பிரெஞ்சு பணியக தலைவர் திரு கருணராஜன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
Bonjour tout le monde. Alors nous souhaitons la bienvenue pour l'édition 2025 de Senthamizh Malai. Nous allons commencer l'événement en allumant la flamme de bienvenue située à l'entrée de la salle par Monsieur le maire, le maire de Sevran, Monsieur Stéphane Blanchet, et Monsieur Karunarajan, le président de l'association ORT France.
அன்பான உறவுகளே, இப்பொழுது வாசலிலே விளக்குகள் ஏற்றப்பட்டு தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அடுத்து பொதுச்சுடர் ஏற்றுவதற்கு செல்வோம். சுடரினை ஏற்றுவதற்காக தமிழீழ தேசிய செயற்பாட்டாளர் திரு ஜெயமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Nous allons poursuivre maintenant par l'illumination de la flamme générale en mémoire de tous les victimes à travers le monde. On vous demande de bien vouloir se lever, s'il vous plaît. Et pour ça, nous invitons Monsieur Jayamurthy, l'activiste tamoul, à monter sur scène, s'il vous plaît.
திரு ஜெயமூர்த்தி அவர்களுக்கு தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
Les combattants qui ont sacrifié leur vie pour l'indépendance des Tamouls et des milliers de victimes de guerre et des catastrophes naturelles à travers le monde, ainsi qu'aux travailleurs humanitaires que nous avons perdus en France et ailleurs.
தமிழர் புனர்வாழ்வு கழக பிரெஞ்சு பணியகம் இந்த புலம்பெயர்ந்த மண்ணிலே, இந்த பிரான்ஸ் நாட்டிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எம் தாயகம் நோக்கிய அந்த மக்களின் துன்பங்கள் துயரங்களை துடைத்தெறிவதற்காக நாங்கள் கூறியது போல இந்த நிகழ்வு ஏன் நடத்துகின்றோம் என்று அறிவித்திருந்தோம். அதற்காக உங்களால் முடிந்த நம் தேசத்து உறவுகளுக்கு உதவிகளை நல்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். ஏனெனில் எங்கள் உறவுகளை காப்பதற்கு நாங்கள் அடுத்தவரை நம்பியிருக்க முடியாது. நாங்களே எங்களது உறவுகளை காக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் செய்து வந்தோம், செய்ய வேண்டும். அந்த வகையிலே இப்படியான நிகழ்வுகளுக்கு எங்கள் உறவுகள் கரம் கோத்து உதவி புரிந்து தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் செயற்பாட்டிலே பங்காளிகளாக மாறிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போருக்குள் நின்று வேருக்குள் நீரூற்றி கவியெழுதிய பதியே, நீ எங்கே என்று தவிக்கிறது பேரினம். எங்கள் கவிஞரே புதுவை ஐயா.
புதுவை அண்ணா. அடுத்து தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், அதைத் தொடர்ந்து விண்வரும் மேகங்கள் பாடும், இப்படியாக ஒவ்வொரு மாவீரர் நாட்களிலும் அந்த புனிதர்களுக்காக நாம் நன்றியோடு கரம் பற்றிக் கொள்கின்றோம். அதில் முதலில் நான் அழைத்துக் கொள்கின்றேன், பிரான்ஸ் மண்ணில் மட்டுமல்ல, இன்று உலகெங்கும் நாட்டியத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புத மனிதராக நான் பார்க்கின்றேன். நாட்டிய கலை மாமணி திரு முருகையா அருள்மோகன் ஆசிரியர் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன் இந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு. இதயராணி அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். இந்த நூல்களை தனது அன்பு கரங்களால் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய அன்புக்குரிய ஸ்ரீ பாரதி அச்சக உரிமையாளர் ஸ்ரீதரன் அவர்கள். இவர்களை தொடர்ந்து ஒரு இளைய தலைமுறை இந்த நூல்.
வணக்கம் ராஜா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறேன்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நாட்டு மக்களுக்கு
நாட்டு நடப்புகள் எப்படி இருக்கின்றதை என்பதை ஆராயத்தான் வந்திருக்கிறேன்.
தனியவா?
மந்திரி படையோடு.
எந்த மந்திரி? வணக்கம் மந்திரி.
வணக்கம்.
என்ன சொல்றீங்க நாட்டு மக்களுக்கு?
நாட்டு மக்களில் பலர் பல தவறான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக எங்களுக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து கிடைத்திருக்கின்றது.
என்ன வட்டாரம்? எந்த வட்டாரம்?
வட்டாரம் இல்லை, வட்டத்துக்குள் பிரச்சனை.
வட்டத்துக்குள் பிரச்சனை. மற்ற மந்திரியோட கதைப்போம்.
கதையுங்கள்.
வணக்கம் மந்திரி.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்கள்?
நான் சுகமாக இருக்கின்றேன்.
உங்களுடைய சேவை என்ன?
என்னுடைய சேவையெல்லாம் இந்த ராஜாவை மாற்ற வேண்டும்.
இந்த
இன்னும் பழையதாகவே கிடக்கிறார். இல்லை இந்த ராஜா இல்லை, தமிழ் பாவைகளுக்கு புதுசாக நீங்க யாரும் வேண்டும். புது ஆட்சி வர வேண்டும்.
உங்களுடைய ஆட்சி வர வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
இன்றைய அரச சபை கூட உள்ளது. உங்கள் வரவு நல்வரவாக. இன்று அரச சபையிலே நீங்கள் காணப்போகின்றவை எல்லாம் உங்களுக்கு மகிழ்வானவை, பேர் உவகை தருகின்றவை. அந்த வகையிலே மதிப்பார்ந்த மக்களே, இதோ அரச சபை கூடுகின்றது. மதியர் எங்கள் மன்னன் வர இருக்கிறார். ஆகவே தயவுடன் அனைவரும் எழுந்து நின்று அவரை வரவேற்றுக் கொள்வோம். எங்கே எழுந்து நில்லுங்கள். வாருங்கள் மன்னரே, உங்கள் மக்கள் எழுந்திருக்கிறார்கள். எங்கே? அற்புதம், அற்புதம் அண்ணா.
அமைச்சரே,
இரு அமைச்சர்மாரும் அருகில் நின்று கொண்டு அமைதி காக்கிறீர்கள் போல் இருக்கிறது. வாயை திறவுங்கள்.
அமைச்சரே, அமைச்சரே,
ஆமாம் மன்னா, சொல்லுங்க. என்னை தான் கூப்பிட்டீர்களா?
அமருங்கள் ஆசனத்தில்.
எனக்கு அமர்வதற்கு முன் எனக்கு ஒரு சந்தேகம் தீர வேண்டும்.
அமருங்கள் ராஜேந்திரன். என்ன சந்தேகம்?
அதாவது நான் அரச சபைக்குள் நுழையும் போது ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ குலத்தோங்க என்று தானே பாட்டு போட்டு வர வைப்பீர்கள். இது என்ன புதுசாக ஏதோ ஒரு டப்பாங்குத்து பாட்டு?
இதெல்லாம் பழசா போச்சு. இப்ப கல்யாண வீடு, சாமத்திய வீடு, பிறந்த நாள் கொண்டாட்டம் என்னென்றாலும் பாட்டை போட்டு ஆடிக்கொண்டு வாரதுதான் புது ஸ்டைல், அரச சபையை மாத்தி போட்டோம்.
நீங்க இன்னும் பழசாவே இருக்கீங்க. இப்ப ஆரம்பத்துல ஒரு ஓப்பனிங் சாங்கோட போட்டு குத்து குத்துன்னு குத்தும் போது புகை அடிச்சு கேமராமேன் வா வாடா பிரதன் வரணும் உள்ள.
சரி, எல்லாமே நன்றாக நடந்தது. அந்த புகை மட்டும் எனக்கு ஏன் போடவில்லை?
ஐயையோ, புகை கொண்டு வந்தவன் ஐஸ் கட்டியை கொண்டு வரவில்லை.
ஐஸ் கட்டி இல்லாட்டி அந்த புகை போட இயலாது. எலக்ட்ரிக்கில புகையை போட்டாலும் வீடியோக்காரன் வீடியோ எடுக்க இயலாது என்று எலக்ட்ரிக் புகை போடாது என்றார். அப்ப ஆற்றைக்கு நாங்கள்
சரி, இந்த புகை போட மறந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மறக்க வேணாம், கவனமா இருக்கணும்.
ஒன்றும் மறக்க மாட்டோம் ராசா, நீங்கள் அமருங்கோ. அதுல
மக்களை நான் கேட்க போகிறேன், இன்றைய நிகழ்ச்சிகளுக்கு தயாரா?
என்ன மன்னா இது?
அரச சபை தூங்கி விட்டதா?
ஆமாம் மன்னா, அப்படித்தான் போல இருக்குது.
ஆட்கள் தயார் இல்ல போலதான் கிடக்கு.
மீண்டும் ஒரு முறை கேட்போம். மக்களே, இன்றைய நிகழ்வுகளுக்கு தயாரா? அரச சபை களை கட்டுகிறது.
இப்பதான் தண்ணி அடிச்சு போட சொல்லி இருக்கிறான்.
ஓகே மன்னர்.
நடங்க.
அரச சபை களை கட்டுகிறது. நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்று என்ன மாதிரி அமைச்சரே? அமைச்சர், உங்களைத்தான்.
நாங்கள் ஒன்றை மறந்துட்டோம் போல கிடக்கு தளபதி.
ஐயோ, அமைச்சர், அமைச்சர்,
ஐயோ நீங்கள்
அமைச்சர் எல்லாம் வந்து அந்த புலவர் ஒருத்தருக்கு தான் தெரியும்.
அவசரப்பட வேண்டாம் அமைச்சர்.
அவரை கூப்பிட்டா அவர் அடுத்தது என்னன்னு சொல்லுவார் மன்னரே.
எங்கள் அரச சபை புலவரை முதல் கூப்பிடுங்கள்.
புலவாடி எங்கேடாப்பா அடிக்கிற வா வென்றாப்பா வந்து அவருக்கு கொடுத்தவர்கள் சரியா கொடுக்கல போல.
சரி, அரசருக்கு 1008 அலுவல்கள் இருக்கிறது.
மன்னா அப்படியே இங்க பாருங்கள், இங்க பாருங்கள், இங்க நில்லுங்க மன்னா. இப்ப பாருங்க.
இது என்ன கோதாரி அமைச்சரே?
பாருங்கள், உங்களை நான் படம் வரைந்திருக்கின்றேன். இது புது டெக்னாலஜி.
மன்னா இப்ப படத்தை எடுத்து போட்டு டக்குங்கு பேஸ்புக்கில் டிக்டாக்கில் போடாட்டி நிகழ்ச்சி நடந்ததுன்றே தெரியாம இருக்கும்.
நீங்கள் ஏதோ ஒன்றெல்லாம் சொல்றீங்கள், ஆனா இந்த அரசனுக்கு ஒன்றும் விளங்க போவதில்லை. முதல் நிகழ்ச்சிகளை தொடங்குவோம். எனது மக்கள்,
பாட்டை போடுங்கோ வென்றாப்பா. எங்கேடாப்பா அந்த புலவர்? எங்கே அந்த புலவர்?
காண இல்ல.
அந்த காலத்தில் இருந்து இந்த புலவரை எனக்கு பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை என்று பல முறை சொல்லிவிட்டேன். புலவர் ஒரு சோம்பேறி புலவர்.
அவதிப்படாதீர்கள் மன்னா, எல்லாம் ரெடி. இதோ பாருங்கள், அட்டகாசமாக இருக்க போகிறது உங்களுக்கு.
ஆமாம்.
மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது.
அதனால் தான் நீங்கள் அரசர், நான் புலவர் புட்டாவி.
ஓகே, ஆனால் பரவாயில்லை, நன்றாக இருந்தது, திறமையாக இருந்தது. அந்த 4 பிள்ளைகளுக்கும் நமது அரச சபையில் இருந்து எதையாவது கொடுத்து விடும்.
ஆம், நிச்சயமாக கொடுப்போம்.
புலவரே, அந்த நங்கைகள் நான்வருக்கும் பொற்காசு வேண்டி கொடுத்துவிடும்.
அதற்கு முதல் பொற்காசு கொடுக்கலாம், பொன்னாடையும் கொடுக்கலாம்.
நான் சொல்லவே இல்லையே.
அவர்களுடைய பெயரை சொல்வது என்ன சிறப்பு. ஆம், அந்த வகையிலே நடன விருது தந்த 4 நங்கியர்
பெயர்களை சொல்லும்.
குணசீலன் நிருக்ஷா, சிவகோபாலு கஜினா, சுபாஸ்கரன் சஜிதா, மா கிலக்கியா.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
மந்திரிமாரே, அடுத்த சுவை மன்னரை மகிழ்விக்க ஆம் மதிப்பு அந்த மக்களையும் தான் வாருங்கள்.
மக்களிடம் கேட்கவில்லையே புலவர் இந்த நடனத்தை பற்றி.
ஆம், நிச்சயமாக நீங்கள் கொடுக்க வேண்டியது கோஷம்.
நாங்கள் கொடுத்து விட்டார்கள் அரசே.
அடுத்த நிகழ்வு என்னவென்று புலவர் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொன்னால் சுவை கெட்டுவிடும் மன்னா. அதனால் புலவர் புட்டாவி புதிர் போட்டே தருகிறான். எங்கே ஸ்டார்ட்?
நில்லுங்கள், நாங்கள் மன்னருக்கு ஒன்று கொடுக்க மறந்து விட்டோமே.
என்னது மறந்துட்டீங்களா?
அதுதானே ஒரு கொண்டாட்டம் வந்தா முதலாவதா கொடுக்க வேண்டியது அந்த பக்கை நாங்கள் கொடுக்க மறந்துட்டோம். ராசாக்கு தம்பிடே எடுத்துக்கொண்டு வாடா, எடுத்துக்கொண்டு வா, எடுத்துக்கொண்டு வாடா.
இல்லை, அப்படியே பருந்துங்க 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 பருந்திட்டு இதை குடிங்க, இதை கடிங்க, இதை கடிங்க, இதை கடிங்க, இதை கடிங்க.
எங்க அமைச்சரவையில் இது என்னது? இது என்னது?
இப்ப நீங்க குடிச்சீங்களே இந்த பேக்கு.
குடிக்காம குடிச்சீங்களேன்னு கேட்கிறத விட எங்களுடைய அரச சபை அவ்வளவு நட்டத்தில் போகிறது. 4 கப்புகளை எடுத்து வாருங்கள்.
அப்படி இல்லை மன்னா, இது வந்து இவ்வளவு அளவா தான் குடிக்க வேணும். தெக்கீலா
பரவாயில்லை, எனக்கு அதை புடித்து குடித்தால் தான் ஒரு அது வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாவே போவோம்.
ராசா, இது வந்து அடிக்கிற பெக் வந்து சின்னனா அடிக்க வேணும். கண்ட பாட்டில் பெருசா அடிச்சா டக்குன்னு மடக்கி கீழே விழுத்தி விட்டுரும்.
ஓகே,
மனுஷி இல்லை காரில் கொண்டு போறோக்கு நாங்கெல்லாம் போவோம்.
மெத்தட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளாஸ் அடுக்கி வச்சு அதுக்கு மேல குட்டி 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 போத்தலா வச்சு நெருப்ப பத்த வச்சு
எனக்கு உண்டு.
10
தட்டி விட்டா அப்படியே முழு போத்தலும் கிளாஸுக்குள்ள விழ டக்குன்னு எடுத்து அடிச்சுட்டு தேசிக்காய் நீங்க கடிச்சீங்கன்னா அப்படியே போகும் பாருங்க சொக்கத்துக்கு.
ஆனா ராசா அடிக்கிறதான் அடிக்கிறீர்கள், அப்படியே நெருப்பு பத்தத்தக்கதாக ஒரே சொட்டில் அடிக்க வேணும்.
வலு கவனம். ஒரே சொட்டிலே அடிச்சு முடிச்சிட வேணும். அப்புறம் அதை வச்சு பார்த்தீங்கன்னா பேந்து அடிக்கலாம்.
சொட்டென்றீங்கள், கப்பென்றீங்கள், ஆனா தந்தா தானே நான் சுவைக்க முடியும்.
இப்ப தந்ததானே.
தந்ததானே. ஐயோ மன்னா,
ஐயோ
ஐயோ, திரும்ப தாங்கடா.
அடுத்த பாடலுக்கு பிறகு போவோம்.
ஓகே, இதை நான் கடிக்கவா குடிக்கவா அல்லது எடுக்கவா?
கடிச்சது போதும், வையும் பாட்டை போடுங்கள்.
ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேன் அடி தோழி. ஆசை முகம்.
கரகோஷம் மன்னரை மகிழ்வித்திருக்கும் என்ன சொல்லுங்கள் மன்னா.
ஆசை முகம், ஆசை முகம்.
ஆம்.
நான் நன்றாக ரசித்தேன். அது சரி புலவர், எமது அமைச்சரை கண்டீரா?
ஓ, அமைச்சர் ஏதாவது அந்த விஷயமாக வந்து விட்டார், வந்து விட்டார்.
இல்லை இல்லை இல்லை, நான் மன்னா என்ன பிரச்சனை என்று கேட்டால், எங்களுடைய ஆட்கள் எல்லாம் வந்து கொண்டாட்டம் செய்தால் டொய்லெட்டை நாத்துறது.
எங்கே தொடருங்கள் உங்கள் உரையாடலை. வருகிறேன் வருகிறேன்.
அதை நான் ஒரு கால் நீங்கள் இருக்கிற நாடி டொய்லெட்டை போய் பார்த்துட்டு வந்தேன்னா, பப்பி இருக்கா, தண்ணி இருக்கா, கண்டபடி கையை கழுவி எல்லாம் நாத்தி இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு வந்தா சிறப்பாக இருக்கு.
ஆனா
அப்படியே மன்னா இதை குடியுங்கள். நில்லுங்கள் வாரம். இதுக்குள் நாங்கள் ஒன்றை போட வேண்டும். அதை போட்டு நன்றாக கலக்க வேண்டும். கலக்கி விட்டு ஒரே அடியாய் குடிக்க வேண்டும்.
ஒரே ஒரே சொட்டிலே அடிக்கணும்.
இது வந்து எப்படி என்றால் கொண்டாட்டம். இப்போ இன்றைக்கு உங்கள் அரசு சபையில கொண்டாட்டம். அப்போ கொஞ்சம் கொண்டாட்டம் பண்ணால் இப்போ எப்படி தெரியுமா மன்னா, முன்னுக்கு ஷொட்ஸில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொக்டல் ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நடுவில் நெருப்பை கொண்டு வந்து வச்சு ஊற்றி எல்லாம் அப்படியே அப்படியே கடைசியில் அப்படியே போய் 6 மணி ஆக முடியும். அடிங்க அடிங்க.
இது ஒரு பானம்
ஆமாம், இது ஒரு பானம். ஆனால் அது கொக்டல் என்ற ஒரு பானம்.
அடி
குடியுங்கள்.
குடியுங்கள்.
அருமையாக இருக்கிறது. இது ஏன் எங்களுடைய அரச சபையில் கொண்டு வரக்கூடாது?
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அதைத்தான் இப்பொழுது கொண்டு வந்துட்டான்
அது சரி அமைச்சர் அவர்களே, நீங்கள் என்னோடு தானே என்னுடைய அரச சபையில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு இதெல்லாம் எவ்வாறு தெரியும்?
ஐயையோ,
ராசா. நீங்கள் வந்து அந்த புறத்துக்கு போக, நாங்கள் இந்த புறத்துக்கு போவோம்.
இந்த புறம் போய் இப்படி ஒன்றை கற்றுக்கொண்டு வருகின்றோம். உங்களுக்காக புதிது புதுசாக கொண்டு வருகின்றோம்.
சரி சரி விடுங்கள், நான் அந்த புறத்தில் போகிற விஷயம் எல்லாம் இந்த இடத்தில் சொல்ல தேவையில்லை, விடுங்கள், நீங்கள் எங்கேயாவது போய் தொலையுங்கள். ஓகே, இது நன்றாக இருக்கிறது. இதன் பெயர் என்ன?
இதன் பெயர் மொஜித்தோ.
மொஜித்தோ.
சரி, அப்படி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, மொகித்தோன்னு சொல்லுவாங்க.
ஓகே
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தேசிக்காய் அதெல்லாம் கலந்தது. இதுக்கு முதல் அடித்தது ஷோ.
ஓகே, ஷொட்டு மொஜித்தோ.
ஓகே,
ஓகே, அடுத்த நிகழ்வுக்கு போகலாமா அமைச்சர் அவரே?
போலாம் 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 தம்பி.
தளபதி யாரு?
ਨੀਵੀਆਂ ਤੂੰ ਕੁਝ ਚਿਰ ਪਾ ਕੇ ਰੱਖ ਲੈ, பல்ல வச்சு முக்குடா லுக்கா ரக்.
அரசே, இப்ப கொண்டாட்டம் என்று சொன்னா எங்களுடைய ஆக்களோட கொண்டாட்டங்கள் எல்லாத்துலயும் இந்த பங்கரா நடனம் இல்லாட்டி கொண்டாட்டமே இல்லை.
பங்கராவா? என்னடா ஏதோ பங்கருக்குள்ள இருக்கிற மாதிரி சொல்றீங்க.
அவங்க எல்லாம் பங்கருக்கு இருந்தார்கள்.
அப்படி இல்லை, நாங்கள் மேளத்தை போட்டு இப்படி அடித்தோம்.
ஓ,
இப்ப அதே மாதிரி ஒன்றை போட்டு இப்படி இப்படி அட்டி அட்டி அட்டிச்சா சும்மா கலை வரும் பாருங்க.
அப்ப எங்களுடைய அரச சபையில் வாசிக்கப்படுகிற இந்த நாதஸ்வரம், மிருதங்கம்,
அதெல்லாம் பழசு போங்க. நீங்க
நீங்கள் அடுத்தால் நாதஸ்வரம் அதெல்லாம் போய் இப்போ இவ்வளவு காலம் இப்போ இந்த பங்கராவில் போட்டு அடிக்காட்டி எங்களுடைய ஆக்களை அடிக்கவே இயலாது.
இந்த பங்கரா நடனத்தில் ஆண்கள் மட்டுமா அல்லது பெண்களுமா?
ஆண்கள் தான் ஆடினவ. இப்ப எங்களுடைய ஆக்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்க ஒன்று ரெண்டு பெண்களையும் போட்டு ஆடினோம்.
நாலே நாலு ஸ்டெப் தான் மன்னா.
யாரோ ஒருவர் எமது அரச சபையில் பாதிக்கப்பட்டவரா பார்த்தவரோ தெரியவில்லை.
இல்லை, அவன் நல்லா பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் பிசி அடிக்கிறார்.
மன்னா நாங்கள் என்ன செய்வோம்னா அடுத்த நிகழ்வுக்கு போவோம்.
அடுத்த நிகழ்வு வரட்டும்.
புலவர் என்ன நீர் என்ன இது ஒழுங்கோனா வடி ஒழுங்கோணும்.
1000 பொற்காசுகளை தலா ஒவ்வொரு சிறுவர்களுக்கும் வழங்கிவிடும்.
அதற்கு முதல் மன்னா அவர்களுடைய பேர் விவரத்தை சொல்கின்றேன் பாருங்கள்.
பெயர்களை சொல்லும், நான் கொஞ்சம் படுக்கிறேன்.
புஷ்பகுமார் கெவின், புஷ்பகுமார் கெய்ஷா, ஜெயவர்தனா சக்தி, செல்வரத்தினம் அஸ்வின், செல்வரத்தினம் அஸ்மிதா, நாகராஜா வைதா, தங்கராஜா லேயோ, திருஞான பக்ஷன் லேயா, திருஞான பக்ஷன் ஆரோன், உமாநாத் டிலான், காந்தகுமார் மரியா, காந்தகுமார் யஸ்மினா, சுயந்தன் ரேகன், சுயந்தன் நவீன், பார்த்திபன் வர்சிகா.
மன்னர் உறங்கிவிட்டார்.
இது பழைய அறிவிப்பாளர் கே எஸ் ராஜாவைத்தான் கொண்டு வரணும், வனமதன்று சொல்லுவார். அடுத்தது தொடங்க போது
இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன்.
நான் அப்பவன் சொன்ன நான் சின்ன பக்கா குடுக்க கொஞ்சம் தண்ணியை கலந்து போட்டு கொடுக்க சொல்லு.
அவர் தான் திருப்பி வேணும், எனக்கு பெருசா வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்றார். இப்ப பாருங்க எப்படி கிடக்கிறார், தூக்கி கொண்டு போக வேண்டிய நிலைமையில கிடக்கிறார்.
அந்த நாக்கு பழக்கவில்லையடாப்பா.
ஐயோ, வாயை வச்சுக்கொண்டு சும்மா இருக்க மாட்டீரானே மன்னா.
அலுப்பாக இருந்தாலும் காது கணில் என்று கேட்கும் எனக்கு.
மன்னா, இப்போ நீர் நீராவில்லை, உமக்குள் போன பானம் செய்யும் வேலை இது. இதை குடியும், அப்படியே
மன்னா
அருமையான பானம்.
எழும்பும் எழும்புங்கோ.
மன்னா எழும்புங்கோ.
நாங்கள் அப்படியே
தொடர்ந்து எங்களுடைய அரண்மனை.
இல்லை இல்லை இல்லை, எனது மக்கள் கைகளை தட்டினால் தான் நான் எழுப்புவேன்,
மன்னா
மக்களே, அந்த சின்ன பிள்ளைகள் எவ்வளவு அழகாக ஆடினார்கள். கையை தட்டுங்கள் மன்னருக்காகவாவது.
மன்னா
அல்லது மன்னர் படுத்து விடுவார்.
ஆமாம்.
மன்னா, ஒரு நிகழ்ச்சி நடந்தா அதை குழப்புற விளையாட்டுகளே இருக்கக்கூடாது. இப்படி தண்ணி அடிச்சு போட்டு வாங்க.
குத்த வச்ச மூக்கான கவனம் போல உன் நினப்பு, சிம்பால வாசம் போல உன் சிரிப்பு, அடகாக்கும் கோழி போல என் தவிப்பு, பொசக்கென பூத்திருக்க.
வணக்கம் அன்பான உறவுகளே. இப்பொழுது செந்தமிழ் மாலை இடம்பெறுகின்ற மண்டபத்தின் வாசலில் நிற்கின்றேன். நிகழ்ச்சி சரியாக 4 மணிக்கு தொடங்கி இருக்கின்றது. மிக ஒரு அட்டகாசமான நிகழ்வாக சென்று கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வை பற்றி சொல்ல போனால் பலதரப்பட்ட கலை வடிவங்கள் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த மண்டபத்திலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு கலகலப்பான ஒரு சிறப்பாக ஒரு தொய்வில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. பார்க்கின்றதுக்கு மிக அழகாக இருக்கின்றது. அதைவிட மிக முக்கியமாக சொல்லப்போனால் இங்கே பிரான்ஸ் நாட்டிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கலைஞர் இயக்குனர் ஏ அண்ணா அவர்களுடைய நாடகம் தாளலயம், இன்னும் ஒரு சமூக அதாவது அரசியல்வாதிகளுடைய நாடகம் என்று 2 முத்தான நாடகங்கள் இருக்கின்றது. எமது மதிப்புக்குரிய தயாநிதி குணபாலண்ணா அவர்களுடைய நாடகமும் இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை இப்பொழுது நாம் எல்லாம் கண்டு களிக்கிறதுக்கு உள் மண்டபத்துக்கு செல்கின்றோம். அன்பானவர்களே, உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் தான் ஒரு கலை வடிவங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய அன்பு கரங்களைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அதைவிட இன்றைய தினம் புதுவை ரத்தினதுரை ஐயாவுடைய 2வது பாகம் புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. அதிலே பலதரப்பட்ட பாடல்கள், அவருடைய கவிதை வடிவங்கள் எல்லாம் இருந்தது. அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நிகழ்வை மண்டபத்துக்கு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க என்ன நிகழ்வு நடந்து.
நாங்கள் ஒரு நாள்
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இந்த கலிப்பாண்டி அந்த தெரியாதே சினிமால காட்சியை பார்த்து
என்னது மியா கலிஃபாவா? எனக்கு என்ன
ஒரு வாரம் அந்த அதாவது மியா கலீஃபா
இந்த புறத்துக்கு கொண்டு வர
என்ன கேட்குது என்று பாருங்கள்.
தளபதி.
பார்த்தீங்களா மன்னா, புலவருக்கு என்ன கேட்கிறது? ஓ சொல்லுங்க மாமா, கேட்கிறது புலவருக்கு.
மியா கலிபா.
அண்ணா நீங்க
மியா கலிபா.
காணும் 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 காணும்.
ஏய், ராஜா ராஜா நிப்பாட்டு பாட்ட விஜயராஜ் நிப்பாட்டு.
எனக்கு இந்த அரச சபை பிடிக்கவில்லை. முதலில் இந்த முனிவரை நான் புலவரை மாற்ற வேண்டும்.
ஓ புலவரே, உங்கள் விருப்பத்துக்காகவும் மந்திரி விருப்பத்துக்காகவும் தான் நான்
நான் எத்தனையோ தரம் சொன்னேன். அதுக்காக நீர் வந்து எனது ராணியை நான் கவலைப்பட்டு வேதனையில் இருக்கும் போது நீர் மியா கலிஃபாவை போய் பார்ப்பீரா?
ஐயோ, ராணியை நீங்க கேணியில சந்திச்சா என்ன, அந்த புறத்துல சந்திச்சா என்ன, எங்களுக்கு பிரச்சனை இல்லையாமா?
புலவர் அடுத்த என்னன்னு சொல்லும்.
மன்னா போடுறது கழுத்துல மாலை கேட்கிற பாட்டு.
தளபதியாரே, அடுத்தது உங்களுக்காக ஸ்பெஷலா இருக்குது. நல்ல விஷயம். இது போய் நாடுறீர்கள். ஐயோ.
புலவரை மாத்தணும், புலவரை மாத்தணும், புலவரை மாத்தணும், புலவரை மாத்தணும்.
தொடர்ச்சியாக வந்து நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னால் வந்து தொடர்ச்சியாக நிற்கல, காரணம் வந்து வேறு ஒரு நிகழ்வு கொண்டு போக வேண்டியது இருக்குது. அதனால் இந்த நிகழ்வை வந்து இத்தோட நிறுத்தி கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திப்பேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம், பாய்.